Welcome to Chellakutti Mummy channel.
Hi viewers, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிஷ்ஷை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அடிக்கடி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அது என்னன்னு வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஷ்ங்க. அதுக்கு நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி கருப்பு உளுந்து, ஒரு கைப்பிடி கடலை பருப்பு எடுத்திருக்கேங்க. சமையல் செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மூணையும் வந்து நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாங்க. இது வந்து கருப்பு உளுந்து கடலைப்பருப்பு சாதங்க. அதுக்கு நான் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கடலை எண்ணெய், இது கூட கொஞ்சம் ஒரு ஒரு மூணு ஸ்பூன் அளவு நெய் எடுத்திருக்கேன். ஏன்னா குழந்தைகள்லாம் சாப்பிட்ணுங்கிறக்காக. சோம்பு போட்டு தாளிக்கிறோம், கடுகு போட்டு தாளிக்க வேண்டாங்க. சோம்பு போட்டு தாளிக்கும் போது அதனோட வாசனை வந்து சூப்பராக இருக்குங்க. அதனால் சோம்பு போட்டு தாளிக்கிறோம். இது கூட கொஞ்சம் சீரகம். இந்த சோம்பு சீரகம் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நறுக்கிய சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். இப்போ இது கூட ஒரு மூணு வரமிளகா நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு தக்காளி, நான் இதில் வந்து ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து குக்கரில் போட்டு விசில் தான் விட போகிறோம். அதனால் ஜஸ்ட் கலக்கி விட்டால் மட்டும் போதும். இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலக்கி விடுங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி உளுந்து கடலைப்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணி வடிச்சிட்டு இது கூட போட்டுக்கலாம். பொதுவாக இந்த கருப்பு உளுந்தில் கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு சத்துக்கள் அதிக அளவு இருக்குதுங்க. கருப்பு உளுந்து கொண்டு செய்யப்படும் எந்த உணவாக இருந்தாலும் அது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அடிக்கடி சாப்பிட்டு வந்தோம்னா எலும்பு மூட்டெல்லாம் நல்லா வலிமையாக இருக்குங்க. இப்போ அந்த சாதத்துக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த இடத்துல உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குன்னு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். காரத்துக்கு கொஞ்சம் மிளகாய்த்தூள் ப்ளஸ் அது கலரும் வரணுங்கிறதுக்காக நான் வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
இப்போது இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு குக்கர் நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு மூணு இல்லை நாலு விசில் விட்டோம்னா நமக்கு தேவையான கருப்பு உளுந்து கடலைப்பருப்பு சாதம் ரெடி ஆயிருங்க.
இந்த கருப்பு உளுந்து நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. குழந்தைகளுக்கு பொதுவாகவே நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைவாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த கருப்பு உளுந்தில் ஏதாவது ஒரு டிஷ் செஞ்சு கொடுங்க. அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு அது வந்து உறுதுணையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கருப்பு உளுந்தில் இரும்பு சத்து அதிக அளவு இருக்குதுங்க. குழந்தைகளுக்கு அனிமியா ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு இந்த கருப்பு உளுந்து மிகவும் உறுதுணையாக இருக்குதுங்க. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய எலும்பு பிரச்சனைகள், மூட்டு பிரச்சனைகளுக்கு இந்த கருப்பு உளுந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், குக்கரில் ஒரு நாலு விசில் வந்ததுக்கப்புறமா சாதம் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குதுன்னு. இந்த கருப்பு உளுந்து கடலைப்பருப்பு சாதத்துக்கு நான் சைடிஷாக எக்குமே உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்ட வறுவலும் செஞ்சுருக்கேங்க. இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுவல் வந்து எப்படி செய்யறதுன்னு நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். மேலும் இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஷ் செய்முறையை தெரிஞ்சு கொள்ளணும்னா மறக்காமல் நம்ம செல்லக்குட்டி மம்மி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
Tata, bye.